வணக்கம் நண்பர்களே. ஐசிஎம்ஆர் மற்றும் மெட்ராஸ் டயபெட்டிஸ் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் சேர்ந்து நடத்தின ஆராய்ச்சியில ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருபது வயசுக்கு மேலேயும் ஐம்பது வயசுக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு நிறைய பேத்துக்கு டயபெட்டிஸ் இருப்பதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல பாதி பேருக்கு டயபெட்டிஸ் இருந்தும் அவங்களுக்கு தெரியாம அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. நம்ம இந்திய ஜனத்தொகையில ரெண்டு சதவீதம் பேர் டயபெட்டிக் பேஷண்ட் சிட்டில இருப்பதாகவும் ஒரு சதவீதம் பேர் கிராமப்புறத்துல இருக்கதாகவும் வேற சொல்லியிருக்காங்க. உங்க வயசு இருபது தாண்டிருச்சா வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் நீங்க உங்களோட ஃபுல் பாடி செக்அப் பண்ணி பார்த்துக்கணும். முக்கியமா உங்க ரத்தத்தின் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா உங்க ரத்தத்தின் சர்க்கரை அளவு தெரிஞ்சு நம்ம டயபெட்டிஸ் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சு வச்சுக்கிறோமோ, இதனால ஏற்படக்கூடிய பல விளைவுகளை நம்மளால தடுக்க முடியும். உங்க வயசு இருபது தாண்டிருச்சா மறக்காம போய் உங்க பிளட் டெஸ்ட்டை பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இதை போல பல வீடியோக்கள் நீங்க பார்த்துக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய்.